நம்ம கௌதம் இருந்துகிட்டு இந்த கருணாகரனை கூப்பிட்டு எல்லா விஷயத்தை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவன் இருந்துகிட்டு நான் தான் பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டேன்ல, இதில் ஒரு ரூபா கூட வந்து பார்த்தீங்கன்னா குறையில, மொத்த பணமும் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, என்னை இந்த பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி விட்டுறாதீங்க, என்னை மன்னிச்சு விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதமோட காலில் விழாத குறையாக வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் நம்ம கௌதம் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே விடுறாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு நான் நான் சொல்கிறபடி நீ செஞ்ச அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டியதே கிடையாது, நீயே வந்து பார்த்தீங்கன்னா பொழைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன், என்ன பண்ணணும், உங்கள் காலடியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து கிடக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த கருணாகரன் வந்துட்டு நம்ம கௌதம் கிட்ட சரண்டர் ஆயிடுறான். ஏன்னா இப்போது கருணாகரனை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சோ வேறு ஏதாச்சும் பண்ணியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவனை வந்து எதையும் பண்ண முடியாது, எதையும் சாதிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வேறு வழியே இல்லாமல் அவன் பணம் வி பண விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டதுனால அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை வந்து விட ஆரம்பிச்சுறாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிக்க வைக்கணும், அதுக்கான ஒரு முயற்சியை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க கௌதம் வந்துட்டு இந்த கருணாகரன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ நான் எங்கே கூப்பிட்டாலும் சரி எப்போ கூப்பிட்டாலும் சரி நீ வந்து இவங்க தான் இப்படி பண்ண சொன்னாங்க, நானும் இப்படி பண்ணேன், அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை வந்து வெளியே கொண்டு வரணும், அவங்களோட இல்லீகலான விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த கருணாகரன் வந்துட்டு சரி ஓகே சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே செ செய்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒத்துக்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக நம்ம இவங்க அதாவது கருணாகரனை வந்து ஃபோன் பண்ணி இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா வர வைக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே பிரச்சனை எல்லாமே முத்தி போச்சு. நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ அந்த பணம் முதல் கொண்டு எல்லாத்தையுமே கொடுக்கும்போது, டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே கொடுக்கும்போது இந்த எஸ்எஸ்கேவால் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ டாக்குமெண்ட் என்னென்ன இல்லீகலான விஷயம் இந்த எஸ்எஸ்கே பண்ணாரோ அதுக்கான மொத்த டாக்குமெண்ட்லேருந்து மொத்த விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட தான் இருக்குது. ஆனால் இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு இப்போது நம்ம கௌதம் காலடியில் விழுந்து தான் ஆகணும். ஒன்று நம்ம கௌதம் காலடியில் விழணும், இல்லை அப்படின்னா நம்ம கௌதம் அந்த பணத்தை அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே எங்கே வச்சுருக்காங்க அப்படின்றத தேடி கண்டுபிடிச்சி அந்த எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மீட்கணும். அது ரெண்டு வழி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு இருக்கு. இப்போது கருணாகரனுக்கு ஃபோன் பண்ணி எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவங்கள ஃபோன் பண்ணி வர சொல்லும்போது எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சுறாங்க. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில் எஸ்எஸ்கே இருந்துட்டு கௌதம் நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான், உன்னை வந்து இப்படி நடுத்தெருவில் நிறுத்துனது, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்சது, இந்த சாயில் டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்க விடாமல் த தடுத்தது, இது எல்லாமே நான் செஞ்ச தப்பு தான் கௌதம், என்னை எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு விட்டுரு, அந்த டாக்குமெண்ட் அந்த பணம், அதாவது பணம் கூட தேவையில்லை, பணத்தை நீயே வச்சுக்கோ, ஆனால் அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கொடுத்துரு கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அப்படியே கண் கலங்கி நின்று நம்ம கௌதம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு வந்து கேட்டுக்க ஆரம்பிச்சுறாங்க. நம்ம கௌதம் வந்துட்டு எஸ்எஸ்கே நீ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு இருந்த அப்படின்னா, அதாவது இந்த கருணாகரன் மாரி ஏதோ வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டு இருந்த அப்படின்னு வையேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா உன்ன விட்டுருப்பேன். ஆனா நீ செய்ற தப்பு ஒவ்வொன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அ மனிதாபிமானத்துக்கு எதிரானது வந்து பார்த்தீங்கன்னா நீ செஞ்சுட்டு இருக்க. அதனால நீ இனிமே வந்து இங்க வெளிய இருக்கிறது கஷ்டம். நீ ஜெயிலுக்கு போய் தான் இருக்கணும். நீ கவலையே படாத. நாளைக்கு காலைல பத்து மணிக்கு உன் வீடு தேடி வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வருவாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி அனுப்பிச்சுடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.